கொல்லூர் மூகாம்பிகை கோவில் கர்நாடகா மாநில கோவில் வரிசையில நாம முதலாவதா பார்க்க போறது கொல்லூர் ஸ்ரீ மூகாம்பிகை கோவில். இந்த கோவில் மங்களூர் உடுப்பி பக்கத்துல இருக்கு. இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்க விமான நிலையம் மங்களூரு சர்வதேச விமான நிலையம். Railway station Mangaluru railway station. மங்களூர்ல இருந்து நிறைய எக்ஸ்பிரஸ் பஸ் கொல்லூருக்கு இருக்கு. கொல்லூருக்கு போக இரண்டு மணி நேரம் ஆகும். கொல்லூர் kodachadri மலை அடிவாரத்துல இருக்கு. பார்க்கவே ரொம்ப ரம்யமா இருக்கு. சௌபர்ணிகா நதி கரையில இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில ஸ்ரீ கஷேத்திரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. மூகாம்பிகை தேவி கிழக்கு நோக்கி அமர்ந்து அருள் பாலிக்கிறாங்க. முன்னொரு காலத்துல இங்க கௌமாசுரன் அப்படிங்கிற அசுரன் தவம் செஞ்சிட்டு இருந்தான். அவன் மகிஷாசுரன் மருமகன். கௌமாசுரன் சிவனை நோக்கி தவம் பண்றான். அவன் தவத்துக்கு மெச்சி சிவன் வரம் கொடுக்கறதுக்காக போறார். சிவன் வந்து என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கும் போது உலக மக்களுக்கு சிவன் கொடுக்கிற வரத்தால தீமை ஏற்படும்னு நினைச்சு வாக் தேவி கௌமாசுரனோட நாக்க கட்டி போட்டுடுறா. அதனால அவனால எந்த வரமும் கேட்க முடியல. அதை பார்த்து சிவன் ரொம்ப பலவானா இருப்பான் அப்படிங்கிற வரத்தை கொடுத்துட்டு போறார். வாய் பேச முடியாம இருக்கிறதால கௌமாசுரனுக்கு மூகாசுரன் அப்படிங்கிற பேர் ஏற்படுறது. அவன் அந்த பலத்தால மூன்று உலகத்தையும் ஆட்டி படைக்கிறான். தேவர்களும் மனிதர்களும் அவஸ்தப்படுறத பார்த்த தேவி வதம் செய்ய கிளம்புறாங்க. போருக்கு கிளம்பின தேவி கிட்ட அலைமகளோட சக்தியும் கலைமகளோட சக்தியும் சிவன் விஷ்ணு பிரம்மா மூவரோட சக்தியும் இணையறது. போருக்கு கிளம்பிய தேவி மூகாசுரனை வதம் செய்யறாங்க. அவனை வதம் செஞ்சதால தேவிக்கு மூகாம்பிகை அப்படிங்கிற பேர் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாம மூன்று தேவியரோட இணைப்பா இருக்கிறதாலையும் மூகாம்பிகை அப்படிங்கிற பேரு.
அந்த இடத்துல தவம் செஞ்சிட்டு இருந்த கோல மகரிஷி தேவிய அங்கேயே கோவில் கொள்ள கேட்கிற. அங்க ஆறு பேரோட சக்தியும் ஐக்கியமாயி சுயம்பு லிங்கமா கோவில் கொள்றாங்க. அந்த லிங்கத்தோட நடுவுல ஸ்வர்ண ரேகை இருக்கு. இடது பக்கத்துல சிவா விஷ்ணு பிரம்மாவோட சக்தியும் வலது பக்கத்துல சரஸ்வதி லக்ஷ்மி பார்வதியோட சக்தியும் இருக்கிறதா சொல்றாங்க. கோல மகரிஷி அப்படிங்கிற ஒரு பேராலேயே இந்த ஊர் Kollur அப்படின்னு அழைக்கப்படுறது. Adi Shankara kodachadri மலையில தவம் இருக்க பல நாள் தவத்துக்கு பிறகு இங்க அவருக்கு ஞானம் கிடைச்சது. ஞானம் கிடைச்ச இடத்த சர்வக்ஞ பீடம் அப்படின்னு இங்க kodachadri மலை உச்சியில ஒரு மண்டபம் இருக்கு. தனக்கு ஞானம் கொடுத்த சரஸ்வதி தேவிய தன்னோட ஊரான காலடியில பிரதிஷ்டை பண்ண சங்கரர் நினைக்கிறார். தேவியும் அதுக்கு சம்மதிக்கிறாங்க. காலடிக்கு வர சம்மதிக்கிற தேவி Adi Shankara பின்னாடி வருவதாகவும் அவர் எந்த இடத்துலயும் தன்னை திரும்பி பார்க்க கூடாது அப்படின்னு கட்டளையிடுறாங்க. அதுக்கு சம்மதிச்ச Adi Shankara முன்னாடி போக இந்த இடமான Kollur அருகே வரும்போது தேவியோட கால் சலங்க சத்தம் கேட்காம இருக்கு. சங்கரர் திரும்பி பார்த்ததால அந்த இடத்துலயே தேவி நின்றுடுறாங்க. அங்க ஏற்கனவே மூன்று கடவுள்களும் மூன்று தேவியும் ஐக்கியமாயிருக்க லிங்கம் இருக்கு. அந்த இடத்துலயே தேவி தன்னை பிரதிஷ்டை பண்ண சொல்றாங்க. சங்கரரும் அந்த இடத்துல ஒரு ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணி அது மேல தேவியோட பஞ்சலோக சிலைய பிரதிஷ்டை பண்றார். இங்க தேவி கிழக்கு நோக்கி பத்மாசனத்துல சிரிச்ச முகத்தோட அமர்ந்திருக்காங்க. நாலு திருக்கரங்களோட நம்மளுக்கு காட்சி தராங்க. ஒரு கையில சங்கும் ஒரு கையில சக்கரமும் மத்த ரெண்டு கையில அபய வரத ஹஸ்தத்தோட பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. காலையில சரஸ்வதியாவும் மத்தியான நேரத்துல மகாலட்சுமியாவும் இரவு நேரத்துல சக்தியா இருக்கிறதா ஐதீகம். இந்த கோவில் இருக்க இடத்த பத்தி ஸ்காந்த புராணத்துல சொல்லி இருக்கு. காலையில ஐந்து மணிக்கு இந்த கோவில்ல நிர்மாலய பூஜை நடைபெறது. திருக்காலம் அப்படின்னு சொல்ற மூன்று வேளை பூஜை இங்க தேவிக்கு நடைபெறது. தினமும் மதியம் கோவிலை சுத்தி ஸ்ரீவேலியும் நடக்கிறது. ஸ்ரீவேலி நடக்கும் போது நாங்க அங்க இருந்தோம், தேவிய தரிசனம் செஞ்சோம்.
இந்த கோவில்ல தினமும் சண்டி ஹோமம் நடக்கிறது. தேவியை ஸ்தாபிதம் பண்ண நாள் பங்குனி மாசம் மூல நட்சத்திரம் அப்படிங்கறதுனால ரொம்ப விமர்சையா கொண்டாடப்படுறது. பங்குனி மாசத்துல ஒன்பது நாள் இங்க உற்சவம் நடக்கிறது. தேவி ரதத்துல ஊர்வலம் வர அந்த கோலத்தை பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருக்கும். நவராத்திரி ஒன்பது நாள் உற்சவமும் இங்க விமரிசையா நடக்கிறது. அப்ப இங்க லட்சோப லட்சம் மக்கள் தேவிய தரிசனம் செய்ய வருவாங்க. இந்த கோவில்ல மூன்று தேவியரும் குடியிருக்கிறதால எல்லா பிரச்சனைக்கும் இங்க வந்தா தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. கலைத்துறையை சேர்ந்தவங்க, அரசியலை சேர்ந்தவங்க, தொழிலதிபர்கள் எல்லாருமே வந்து தேவி கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு போறாங்க. அப்படி செஞ்சுட்டு போற பிரார்த்தனை பலிக்கிறதா எல்லாருமே சொல்றாங்க. தமிழக முதல்வரா இருந்த எம்ஜிஆரோட இஷ்ட தெய்வம் கொல்லூர் மூகாம்பிகை. அவர் இந்த தேவிக்கு தங்க வாழ் சமர்ப்பிச்சிருக்கார். இங்க பசங்களுக்கு வித்யாரம்பம் செய்யறாங்க. அதாவது படிக்க தொடங்கறதுக்கு முன்னாடி இந்த கோவில்ல வந்து தேவியை வழிபட்டு கல்வி கற்க தொடங்குறாங்க. இந்த கோவில் பழமையான கோயில். கால மாற்றத்துக்கு ஏற்ப அங்க ஆட்சி புரிஞ்ச அரசர்கள் கோவில விரிச்சு கட்டி இருக்காங்க. விஜயநகர மன்னரான விருப்பாட்சி இந்த கோவிலுக்கு நிறைய தானங்கள் செஞ்சதா சொல்லப்படுறது. கேளடி வம்ச அரசர்களோட கட்டுப்பாட்டுல இருந்திருக்கு. அந்த வம்சத்துல வந்த சங்கண்ண நாயக்கரும் சிவப்ப நாயக்கரும் இந்த கோவில விரிச்சு கட்டியிருக்காங்க. கேளடி அரசர்களுக்கு இவங்க காவல் தெய்வமா இருந்திருக்காங்க. போருக்கு போகும்போது இந்த தேவிய வணங்கிட்டே போருக்கு போயிருக்காங்க. புகழ்பெற்ற வீரமங்கையான அரசி கிட்டூர் சென்னம்மா தேவி இந்த கோவிலுக்கு நிறைய நிபந்தங்கள் கொடுத்திருக்காங்க. தேவியோட உற்சவ மூர்த்திய தங்கத்தால செஞ்சு சமர்ப்பிச்சிருக்காங்க. கர்ப்பகிரகத்து விமானத்தை தங்கத்துல அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலோட முக்கிய நுழைவாயில் கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. நுழைஞ்ச உடனே தங்க முலாம் பூசின துவஜஸ்தம்பம் இருக்கு. அதுக்கு பின்னாடியே அதே உயரத்துல தீபஸ்தம்பமும் இருக்கு. இந்த துவஜஸ்தம்பத்துல பிள்ளையார் இருக்கார். அந்த பிள்ளையாருக்கு கம்பத கணபதி அப்படிங்கிற பேர். இந்த கோவில்ல தேவியோட சாநித்தியம் நிறைஞ்சிருக்கு. அவங்கள தரிசிக்கும் போது மனசுல நிம்மதியும் அமைதியும் உண்டாச்சு.
இந்த கோவிலோட வெளிப்பிரகாரத்துல தென்மேற்கு மூலையில நாக பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. கோவிலோட மேற்கு பக்கத்துல சங்கராச்சாரியாரோட பீடம் இருக்கு. அந்த இடத்துல அமர்ந்து தியானம் செஞ்சா தியானம் சித்தியாகும் அப்படின்னு நம்பிக்கை. இங்க வீரபத்ர சுவாமிக்கு ஒரு கோவில் இருக்கு. சந்திரமௌலீஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்கு. கோபால கிருஷ்ணர் அப்படின்னு கிருஷ்ணருக்கு ஒரு சன்னதியும் இருக்கு. பஞ்சமுக விநாயகருக்கு தனி சன்னதி இருக்கு. சுப்பிரமணிய சுவாமிக்கு சன்னதி இருக்கு. சரஸ்வதி மண்டபம் இருக்கு. இந்த மண்டபத்துலதான் குழந்தைங்களுக்கு வித்யாரம்பம் பண்றாங்க. இந்த கோவில்ல முதல் முறையா குழந்தைங்களுக்கு உணவு கொடுக்கிற அன்னப்பிரஷ்னம் அப்படிங்கிற சடங்கும் செய்யறாங்க. இங்க இருக்க சரஸ்வதி மண்டபத்துல பல்வேறு இசை வல்லுநர்கள் வந்து பாட்டு பாடுறாங்க, வாத்தியம் வாசிக்கிறாங்க. இங்க பல்வேறு நாட்டிய நிகழ்ச்சிகளும் நடைபெறுறது. இந்த கோவில்ல நாள் முழுக்க அன்னதானமும் செய்யறாங்க. சஞ்சீவினி மலைய ஆஞ்சநேயர் தூக்கிட்டு லங்கைக்கு போகும்போது அதுல இருந்து ஒரு பகுதி உடைஞ்சு இங்க kodachadri மலையில விழுந்ததா சொல்றாங்க. அதனால kodachadri மலையில பல்வேறு நோய்களை தீர்க்கிற மூலிகைகள் நிறைஞ்சு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த கோவில் கர்நாடகத்துல இருந்தாலும் கேரள மக்களுக்கு இது முக்கியமான கோவிலா கருதப்படுறது. தமிழ்நாட்டில இருந்தோ ஆந்திரால இருந்தோ இங்க தேவிய தரிசிக்க வருஷந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. ஒரு குழந்தை அம்மா கிட்ட தன்னோட பிரச்சனைய சொல்லி நிம்மதி அடையற மாதிரி கொல்லூர்ல கோவில் கொண்டிருக்க மூகாம்பிகை தேவி கிட்ட அனைத்து தரப்பான மக்களும் தங்களோட குறைய சொல்றாங்க. தாயோட பரிவோட தேவி இங்க நம்ம குறைகளை கேட்டு தேவையானத கொடுக்கவும் செய்யறாங்க. தேவி என்னைக்கும் இங்க கோவில் கொண்டு வர்ற மக்களோட பிரச்சனைகளை தீர்த்து அவங்களுக்கு நிம்மதியும் அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்ட நாங்க அங்க இருந்து கிளம்பினோம்.